இறுதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கு ஒரே ஒரு செய்தியை நம்ம நினைவுபடுத்தி முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அண்ணன் திருமா தொடர்ச்சியாக சொல்வார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொடி ஒரு நாள் கோட்டையில் பறக்கும், அன்னைக்கு இந்த திருமாவளவன் இல்லாமல் போகலாம், ஆனால் அந்த நாள் நிச்சயம் வரும், நிச்சயம் கனியும் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருப்பார். அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது, இந்த கட்சி மீது, தொண்டர்கள் மீது அவர் கொண்ட நம்பிக்கையின் காரணம். நீங்கள் அதை மெச்சூராக ஹேண்டில் பண்ணிடுவீங்க, நீங்கள் பழகிடுவீங்க, கற்றுப்பீங்க, நீங்கள் கட்சியை ஒற்றுமையோட அந்த இடத்துக்கு நகர்த்துவீங்க அப்படின்னு அவர் தான் முதலமைச்சர் ஆகணும், தான் பிரதமர் ஆகணும், அப்படி துணை முதலமைச்சர் ஆகணும்னு என்றைக்கும் பேசினது கிடையாது. இந்த அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சியும் கட்சி தலைவனும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நான் முதலமைச்சர் ஆனால் அப்படின்னு ஒரு கட்சியும் ஒரு தலைவரும் பேசலை அப்படின்னா அது திருமா மட்டும்தான். அப்படி அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி எப்பவும் பேசினதே கிடையாது. ஆனால் தன் கட்சிக்கான உழைப்புக்கான, மக்கள் மீது கொண்ட அக்கறைக்கான, மக்களுக்கான அர்ப்பணிப்புக்கான அந்த பலன் வந்து ஒரு நாளைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைக்கும். அதற்கான காலம் கனியும், மக்கள் மனம் மாறும், அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொடி கோட்டையில் பறக்கும் அப்படின்னு தொடர்ச்சியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரோட அந்த பார்வையில், அந்த இலக்கில் தொண்டர்கள் பயணிக்கணும். உள்கட்சி பூசல்லையோ சின்ன சின்ன சலசலப்புலையோ வந்து கட்சியோட நோக்கத்தை திசை திருப்பிடக்கூடாது, போலிமர் மாதிரியான பொறுக்கி பயல்களுக்கு வாய்ப்பளிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கு கேட்டுக்கிறோம்.